அனைவருக்கும் வணக்கம். லஜிதர், தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். நேற்று தையிட்டியில் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள், ஒரு மிக பெரும் பிரச்சனை நடந்திருக்கின்றது. நாங்கள் அந்த நில உரிமையாளருடன் முதல்லேயே தொடர்பு கொண்டிருந்த வேளை எங்களுக்கு அவர் தெரிவித்திருந்த கருத்தாவது, அதாவது கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் அளவு விகாரை அமைப்பதற்காக அங்கே மக்களுடைய தனியார் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு, அது மட்டுமில்லாமல் இன்னும் நாற்பது ஏக்கர்கள் எடுத்த அளவில் அந்த நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னும் நிறைய விகாரை ரீதியான கட்டுமானங்கள், பௌத்த கட்டுமானங்கள் கட்டப்படுவதற்கான திட்டமிடல் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இதிலிருந்து நாங்கள் என்ன விடயத்தினை தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், வடகிழக்கில் வாழ்ற மக்கள் நீங்கள் யாருக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தினாலும் சரி, இங்க வந்து ரெண்டு விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று வந்து சிங்கள பௌத்தமயமாக்கல், சிங்களைசேஷன் அண்ட் புட்டிசைசேஷன். அடுத்தது வந்து புலனாய்வுத்துறையினுடைய பின்தொடர்கை. இது மட்டும் தவறாது தொடர்ச்சியாக யாருக்கு பின்னுக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். யாருடைய ஆட்சியிலேயுமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். இந்த மக்களை முற்றுமுழுதாக இந்த அனுர அரசாங்கம் முற்றுமுழுதாக ஏமாற்றி விட்டது என்றே நாங்கள் பார்க்கின்றோம். நேற்றைய சம்பவத்திலே ஐந்து பேர், ஒரு மதகுருமார் உள்ளடங்களாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் இந்த அரசாங்கத்தினுடைய நிலையும் அதியுச்ச சர்வாதிகார கொடூர போக்கினையே வெளிப்படுத்துகின்றது எங்களிடத்தில். நீங்கள் யாருடைய ஆட்சியை எடுத்து பார்த்தாலும் சரி, இங்கே இவர்கள் இடதுசாரிகள் என்று சொல்வதற்கு எப்போதுமே அருகதையற்றவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பதனை நாங்கள் தெளிவுறுத்துகின்றோம். மக்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு எந்த ஆட்சி வந்தாலும் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களோட பாராளுமன்ற எம்பி ஒருத்தர் சொல்லிக்க தையிட்டி பிரச்சனையை தான் முடிச்சு வைக்கிறேன். ஆனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேற்று தையிட்டில வந்து நடந்த பிரச்சனை வந்து எப்படி போனேன். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து தெளிவா பார்க்கணும் என்னடா, இங்க ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்றாண்டா இவன் ஹிஸ்டரி என்ன, இவங்களுக்கு முன்னால என்னென்ன செஞ்சுக்கணும்ன்ற எங்களோட மக்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். எடுத்தாம் போக்குல போகக்கூடாது. தெளிவா சொல்லணும்னா இந்த தமிழ் தேசியம் ரீதியாக நாங்கள் எங்களோட கட்சிகள்கிட்ட எங்களுக்கு பயங்கரமான விமர்சனங்கள் இருக்கு. பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்துக்கு இருக்கின்ற விமர்சனங்கள் மாதிரி யாருக்குமே இல்லை. எல்லா தமிழ் தேசிய கட்சிகளிடத்திலும் எங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கு. நேற்றைய போராட்டத்தில் கூட குறைந்தளவான மக்கள்கள் ஏன் கலந்து கொண்டிருந்தார்கள் என்றால் கடந்த கால இந்த தமிழ் தேசிய கட்சிகளினுடைய செயற்பாடு என்பதில் எங்களுக்கு பல வாரியான விமர்சனங்கள் இருக்கு. ஆனா என்னதான் விமர்சனம் இருந்தாலும் அது எங்களோட பங்காளி சண்டை, நாங்க பார்த்துக்கொண்டோம், சரியா? ஆனால் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை நீங்கள் அரச பயங்கரவாதத்தால் தடுக்கின்றீர்கள் என்றால், காட்டு மிராண்டித்தனமாக அவர்களை கைது செய்கின்றீர்கள் என்றால், உங்களுக்கு எங்கிருந்து அந்த அதிகாரம் வந்தது? இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒற்றை ஆட்சி கொடுத்த அதிகாரம் தான் அந்த அளவு மட்டும் வந்திருக்கின்றது. இதுவே சில நாட்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும்.
இதுவே ஒரு பௌத்த பிக்கு ஒருவர் தமிழ் மக்களை கண்ட துண்டமாக வெட்டி கொள்வேன் என்றார். ஆனால் இதே அளவுக்கு அங்கு சட்டம் வேலை செய்ததா என்று கேட்டால் இல்லை. இங்கே சிங்கள மக்களுக்கு ஒரு நியாயமும், பௌத்த துறவிகளுக்கு ஒரு நியாயமும், தமிழ் மக்களுக்கு வேறொரு நியாயம் இழைக்கிற முறையில் தான் இன்றைய இலங்கையினுடைய ஒற்றையாட்சி இருக்கின்றது. மிக தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், ஏன் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் சிவில் சமூக மையங்கள் எதற்காக இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை எதிர்க்கின்றோம் என்றால், தொடர்ச்சியாக நாங்கள் இது தமிழ் மக்களுக்கு நியாயம் இல்லை என்று சொல்கின்றோம் என்றால், அது சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்கு அடிபணிந்து கிடப்பதனால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்க்கின்றோம். நாங்கள் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால், இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கதிரையையும் நீங்கள் தாராளமாக அவர்களிடமே கையெழுத்தி விடுங்கள். ஒரு பிக்குவை அமர்த்தி விட்டு அப்படியே இருந்து விடுங்கள். அது மட்டும் இல்லாம நாங்கள் தெளிவாக கேட்கிறோம் என்றால், இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இந்த வடகிழக்கு மாகாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? உங்களை என்னத்துக்காக மக்கள் அனுப்பினாங்க? இந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனையை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து கதைப்பீங்கன்னு தான் உங்களை நம்பி அனுப்பினாங்க. நீங்கள் இதுவரைக்கும் அவங்களுடைய அரசியல் தீர்வு குறித்து ஏதாவது வாய் திறந்திருக்கிறீங்களா? இல்லாட்டா இந்த பிரச்சனை குறித்து நீங்கள் என்ன நிலைப்பாடு என்று சொல்லிக்கிறீங்களா? தயவு செஞ்சு நாங்க சொல்றோம் என்னவென்றால், நீங்கள் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக அரசாங்கம் செய்யப்பட்டது பிழை என்று சொல்லுங்கள். பிழை என்று சொல்லிவிட்டு பதவி விலகுங்கள். உங்களை மக்கள் போற்றுவார்கள். உங்களால் எதுவுமே இயலாத நிலைமை என்றால் நீங்கள் இறுதியாக அதைத்தான் செய்ய வேண்டும். நீங்கள் அதை கூட செய்ய மாட்டீங்க. பண்ணையில போய் ஓட்டு ஓடி கொண்டிருக்கீங்க. அதுக்கு அவங்களுக்கு பதவி தந்தாங்க. நாங்கள் மக்களை பிரச்சனையை பற்றி கதைக்கிறதுக்கு தானே உங்களுக்கு பதவி வந்து தந்தாங்க. எங்கட மக்கள் உங்களை நம்பி வாக்களித்ததுக்கு இன்றைக்கு ஐநாவில எங்களுடைய இன பிரச்சனை வந்து மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் இன்றைக்கு அநேகமான பெருமையான மக்கள் வந்து ஒரு பேரினவாத சக்திக்கு அரசாங்கத்துக்கு வாக்களித்து விட்டார்கள் என்று எங்களுடைய பிரச்சனை நீத்து போகின்ற அளவுக்கு நகர்ந்திருக்கின்றது என்றால், இதற்காகத்தான் இந்த பேரினவாத அரசு சக்திகள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகளை தொடர்ச்சியாக கைப்பற்றுகின்றார்கள். இது தொடர்பாக எங்களுடைய மக்கள் மனதில் எந்த விதமான புரிதலமற்ற ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு சமூகத்தினை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கோம். இதே விட மிக தெளிவாக சொல்லணுமே என்றால், இன்றைக்கு அமெரிக்காவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அங்க டிக்டாக் தடை பண்ணிட்டாங்க. ஏனென்றால் அங்க முட்டாள்தனமான அறிவு தெளிவற்ற ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு சிந்தனை தெளிவற்ற ஒரு இளைஞர்கள் யுவதிகள் உருவாகின்றார்கள் என்று சொல்லி தடை செய்து விட்டார்கள். ஆனா ஏனென்றால் தங்களுடைய அப்படி தெரிவு செய்யப்பட்ட அந்த இளைஞர்களும் யுவதிகளும் பிறகு யாரை தெரிவு செய்வார்கள் என்றால் ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு தலைமையை தெரிவு செய்வார்கள் என்று சொல்லி அவர்கள் தடை செய்து விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய இளம் சமுதாயத்தை எடுத்து பாருங்கள், அந்த தையிட்டில போராடுறாங்களே அவங்க எங்களுக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஆனா அவங்களை யாருக்காண்டி போராடுறாங்க? போராடுறவங்க எல்லாரும் இதுல நிக்கிறாங்களே இவ்வளவு படிக்கங்கள், இவங்க எல்லாம் யாருக்காண்டி போராடுறாங்க? இன்றைக்கு தையிட்டில் நடக்குன்னா நாளைக்கு அது தெல்லிப்பளையில் நடக்கும், யாழ்ப்பாணத்தில் நடக்கும், வேலையில் நடக்கும், கொக்கில் நடக்குமே. பல்கலைக்கழகத்துக்கு கூட ஒரு புதிதாக ஒரு வேற விகாரம் ஒன்று கொன்றது வைக்கிறதுக்கு ஒரு பிளான் ஒன்று கொண்டு வந்து இருக்காது தெரியுமா? அதை நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக எவ்வளவு காலமாக தடுத்தாடி கொண்டிருக்கோம் தெரியுமா உங்களுக்கு?
இங்க சிங்கள மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவா உணர்ந்து கொள்ளணும் என்னன்னா, we are not your enemies and we also respect the Lord Buddha. We also hear the some words of Lord Buddha, but this is an occupation. The legal documents and the uh, printout and the uh, documentations of the land was in the hands of the landowners, Tamil owners. But you occupied their land without any legal documents or legal evidence. இதுல தெளிவா சொல்ல வேண்டிய விஷயம் என்றால், நேற்றைக்கு தையிட்டிக்கு போன தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பாராளுமன்ற உறுப்பினர், நான் நேரே பேர் சொல்றேன், அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்றார். அதாவது கோர்ட்ஸ் ஓர்டரை மீறி வந்து போராட்டம் செஞ்சபடியா தான் கைது செய்யப்பட்டவர்களா. நாங்கள் கேட்கிற விஷயம் என்னென்றால், கோர்ட்ஸ் ஓர்டருக்கு ஒழுங்கமையாவ அந்த விகாரம் வந்து அமைக்கப்பட்டது? அரசத்தால, அதாவது வந்து நீதிமன்றத்தால தெளிவா சொல்லியிருக்கு, அதாவது இது சட்ட விரோதமான ஒரு கட்டுமானம் என்று சொல்லி. அந்த கட்டுமானத்தை எதிர்த்து வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து இது சட்ட விரோத விரோதத்துக்கு எதிரான கட்டுமானம் என்று சொல்லி ஒரு போர்ட் வைக்க பார்த்திருக்கோம். அந்த போர்ட் வைக்கிற அந்த இடத்துல அங்க ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு என்னன்னா, இதுதான் பிரச்சனை. சட்டத்துக்கு எதிராக நாங்க போராடுறோம்னு சொல்லி கைது செய்றீங்கன்னா, அப்ப இந்த நாட்டுல நீதி யாருக்கு வேலை செய்யுது? நீதி என்றது தமிழ் மக்களுக்கு மட்டுமா? நாங்க தொடர்ச்சி எத்தனை நாள் அடி வாங்கி கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்திலையும் நாங்க அடி வாங்கி கொண்டிருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் வெவ்வேறு வகையான ஆக்கிரமிப்புகளை கொண்டாடுங்கள். இந்த ஆக்கிரமிப்புகள் வந்து மிக தெளிவாக திட்டமிட்டு தமிழ் மக்களுடைய குடி பெரும்பான்மையை இந்த வடகிழக்குல வந்து குறைக்கணும் என்ற ரீதியில வந்து திட்டமிட கொண்டு வரப்படுகிறது. தையிட்டில எத்தனை சிங்கள மக்கள் இருக்கிறார்கள்? எதற்காக அங்க இவ்வளவு பெரிய விகாரம்? கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கரங்க தமிழ் மக்கள் இந்த காணிகளை நீங்க ஆக்கிரமிப்பீங்கன்னா அந்த மக்கள் என்ன செய்வாங்க? அவங்க சின்ன வயசுல இருந்து உருண்டு விரண்டு வளர்ந்த அந்த பூமியில இங்க நிறைய பேர்ல கொமெண்ட் போடுறார்கள், பேஸ்புக் யூடியூப்ல வந்து கீழே வந்து கொமெண்ட் போடுறார்கள். ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சு தெரிஞ்சு கொள்ளணும்னா, நாங்கள் போராடுறது வந்து எங்களுக்காண்டி மட்டும் இல்லை. இன்றைக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தில் நான் இருக்கேன், நாளை இன்னொருத்தன் இருப்பாங்க, பேர் வந்து மறைஞ்சு போயிடும், மறந்து போயிடும். நாங்கள் போராடுறது வந்து தொடர்ச்சியான தமிழ் மக்களுடைய நிலைத்திருப்புக்காக. இது எல்லா இடத்துலையும் நடக்கும். நீங்கள் மற்றவண்ட காணிக்கலான இந்த விஷயம் நடக்குது, தண்ட காணிக்கலான நடக்கல நீங்க நினைச்சீங்கன்னா இது எல்லா இடத்துலையும் நடக்கும். அதை விட மிக முக்கியமா சொல்றோம் என்னன்னா, நாங்கள் மத குருமார்களை மட்டும் பெரிதாக பார்க்கவில்லை. ஆனால் பௌத்த மத குருமார்களுக்கு இவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்து கொண்டு இந்து மத குருமார்கள் வந்து போராடவே அதை வந்து இவ்வளவு காட்டுமிராண்டித்தனமாக மிலேச்சத்தனமாக நீங்க அடக்குறீங்கன்னா எவ்வளவு தூரம் இந்த நாட்டுல வந்து நீதி வந்து ஒரு சிங்கள பெரும்பான்மை இனத்தின் கையில மட்டும் இருக்குது. இந்த தமிழ் மக்கள் என்ன பாவம் செஞ்சவங்க? எவ்வளவு காலமா தொடர்ச்சியா அடி வாங்கி கொண்டிருக்காங்க. நாங்கள் இதை கேட்டு ஜனநாயக ரீதியில democratically we are protesting, but நாங்கள் டெமோக்ராட்டிக்கலா ப்ரொடெஸ்ட் பண்ணாலும் அதை நீங்கள் எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? நீங்கள் நாங்கள் இங்கு பிரச்சனையை தூண்டுறோம் என்று. யார் பிரச்சனையை தூண்டுறது? இங்க மக்களுடைய அரச அனுமதியற்ற ரீதியில வந்து விகாரையை கட்டியது யார்? இந்த கேள்விகளை ஏன் எதற்காக எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் படிச்சு கொண்டு படிச்சு கொண்டிருக்கக்கூடிய கல்விமான்கள் நேரடியா சொல்றேன், என்பிபிக்கு ஆதரவளித்த அதி உயர்ந்த கற்றர் அறிவு மிகுந்த கல்விமான்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள், நீங்கள் இதுக்கு எதிராக வாய் திறந்திருக்கீங்களா? இது மட்டும் இல்லாம மிக முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்றேன். எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அரச தலைவர் தேர்தல் பிரச்சனை வந்தபோது, ஜனாதிபதி தேர்தல் வந்தபோது மிக தெளிவாக கூறினது, தென்னிலங்கை சக்திகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தோம். ஆனால் நீங்க திரும்ப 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 ஓட்டு போட்டு ஒவ்வொருத்தருங்களையும் ஏமாந்து ஏமாந்து கொண்டே வாரீங்க. எங்களோட தமிழ் மக்களை தான் சொல்றேன். இந்த மக்கள் மணல்ல என்ன மாதிரி மணல்ல என்றவங்க தெரியல. நீங்கள் உங்களுக்காக நீங்கள் போராடாத வரைக்கும், சரியா, அதாவது நீங்கள் உங்களுக்காக போராடாத வரைக்கும் நீங்கள் வெறுக்கப்படுகின்ற அரசியலால் தான் தொடர்ச்சியாக ஆளப்படுவீர்கள். உங்களுக்கு பின்னால் வருபவர்கள் உங்களை ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். மிக தெளிவாக சொல்றோம், ஜனவரி மூன்றாம் தேதி பௌர்ணமி தினத்துல திரும்பவும் ஒரு புத்தர் சிலையை கொண்டு வந்து தையிட்டி விகாரில் வைக்க போறேன்னு சொல்றாங்க. நாங்கள் முற்று முழுதாக அதை எதிர்ப்போம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் வேணாம். பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமா நாங்கள் இதை தெளிவுபடுத்துறோம். வடகிழக்கு தமிழர்களும் மிக தெளிவாக விழிப்படையுங்கள். இது நாளை உங்களோட வீட்டையும் இந்த பிரச்சனை நடக்கலாம். அப்பேக்க வந்து தம்பி இப்படி போராடி என்ன பிரியோசனம் கேட்காங்க. எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இறுதி ஆயுதம் இது மட்டும்தான். நாங்கள் ஜனநாயக ரீதியெல்லாம் போராடுறோம். எங்களை ஜனநாயக ரீதியில போராட விடலைண்டா இலங்கை ஒரு ஜனநாயக சோசலிச குடியரசு என்று சொல்லாதீங்க. இப்ப இப்பத்த ஆட்சியாளருக்கு சப்போர்ட் பண்றாங்க இருக்கிறீங்கல்ல, நீங்க சொல்லாங்க. இல்லையா சில பேர் வந்து கேட்பினோம், படிக்கிற வயசுல நீங்க என்னத்துக்கு போராடுறீங்கன்னு சில பேர் கேட்கணும். தொடர்ச்சியா எங்களை போராட்டத்துக்கு நான் கேட்கிறேன் என்னன்னா, நாங்க படிக்கிறதே இந்த நிலத்துக்கு அணி, இந்த சனத்துக்கு அணி, இந்த இனத்துக்கு அணி தான்டா. நாங்க படிக்கிறதே இந்த மக்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகணும்டா கண்டா. நாங்கள் படிச்சு முடிச்சுட்டு வரைக்குள்ள இங்க எல்லாமே சிங்கள பேர்ல இருக்கும், எங்க எல்லாமே எங்க கையிலேயே இருக்காண்டா. என்னென்ன படிப்பு அதுக்காக நாங்க படிக்க வேணாம்னு சொல்லல. இங்க உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிற ஒரு ஹொனஸ்ட் ஸ்டூடெண்ட் தான் காய்ச்சி கொண்டிருக்கோம். இங்க எல்லாரும் சரியான முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஆட்கள் தான். நாங்களாக தகுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பல்கலைக்கழகத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஆட்கள் தான் இதுல நிக்கிற அவ்வளவு பேர், சரியா? ஆனா எங்கட மக்களுக்காண்டி தான் நாங்க இப்ப போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் அரச பிரதிநிதிகளையே கைது செய்றீங்க என்றால் மக்களுக்கு எந்த அளவுல இந்த நேரத்துல வந்து பாதுகாப்பு இருக்குன்றதை வந்து இங்க இருக்கிற அவ்வளவு அவ்வளவு பேரும் சிந்திச்சு பார்க்கணும். தொடர்ச்சியா சொல்றோம், சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு இந்த அரசாங்கமும் சரி, இந்த அரசியலமைப்பும் சரி தொடர்ச்சியா அடிபணிஞ்சு கிடக்கிறவரை தமிழ் மக்களுக்கு இந்த நிலத்துல தொடர்ச்சியா அன்றைக்குமே விடிவில்லை. இது மட்டும் இல்லாததுலயே சொல்றோம், பிடிஏ எதிர்க்கிறோம்னு சொல்லி போட்டு, அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தை அப்புறப்படுத்துறோம்னு சொல்லி போட்டு பிஎஸ்டிஏ என்று prevention of state terrorism act சொல்லி இன்னொரு ஆக்டை கொண்டு வந்து மீண்டும் ஜனநாயக ரீதியாக போராடுற தமிழ் மக்களையும் தமிழ் மாணவர்களையும் ஒடுக்குவதற்கு இந்த என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டு இருக்கு. அந்த திட்டத்தை வந்து முற்று முழுதாக வந்து தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், அரசியல் கட்சிகள் என்று சேர்த்து அத்தனை பேரும் சேர்ந்து முறியடிக்க வேண்டும். இல்லை என்றால் தொடர்ச்சியாக ஜனநாயக ரீதியான போராட்டங்களுக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, தையிட்டி தமிழர்களுடைய சொத்து, தையிட்டி மட்டுமல்ல வடகிழக்கு முழுவதும் தமிழர்களுடைய சொத்து என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.